தேடிடும் ஜீவன் நீயே, எம்மை தேற்றிடும் தேவனும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உள்ளம் குளிர்ந்திடும் நெஞ்சம் மகிழ்ந்திடும் ஆறுதல் பெருகிடும் ஆயனே உந்தன்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
துன்பத்தின் துணையும் நீயே, எங்கள் இன்பத்தின் விளக்கும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசு மீண்டும் தம் கைகளை அவருடைய கண்களின் மீது வைத்தார். அப்போது அவர் நலமடைந்து முழு பார்வை பெற்று அனைத்தையும் தெளிவாக கண்டார். இயேசு அவரிடம் ஊரில் நுழைய வேண்டாம் என்று கூறி அவரை அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று பல இடங்களில் இறையாட்சி பணியாளர்கள் விடுதலை பணியாற்றி நற்செய்தி விழுமியங்களை விதைத்து வருகின்றனர். சிலர் இந்த இறைப்பணியில் ஏற்படும் இன்னல்களால் மக்கள் நலன்களில் முதலில் காட்டிய ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் இழக்கும் குறைக்கும் வாய்ப்புகள் எழுவதும் யதார்த்தமாகிறது. இத்தகைய சூழலிலே இயேசுவை சிறந்த மாதிரியாக இன்றைய நற்செய்தி எடுத்துரைக்கிறது. பணித்தளத்தில் பணியாளர்கள் மக்களிடம் காட்ட வேண்டிய பரிவன்பு, சாந்தம், ஆர்வத்தை இயேசு பார்வையற்ற மனிதரிடம் காட்டுவதை சித்தரிக்கிறது. இங்கே இயேசுவின் அன்பே வல்லமையாக வெளிப்பட்டு குணமளிக்கிறது. இயேசுவின் செயற்பாடுகளான பார்வையற்றவரை தொடுதல், தனியே அழைத்து முக்கியத்துவம் அளித்தல், உரையாடுதல், உடனிருத்தல் அனைத்திற்கும் மேலாக அவர் எதிர்கால வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் வழிவகுத்தல். இத்தகைய தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களின் முழு விடுதலைக்கும் வளர்ச்சிக்கும் பணியாற்றிய இயேசுவின் பணியிலே அவருக்கு பலமாக உந்து சக்தியாக விளங்கியது அவரது ஆழ்ந்த அன்பே. இந்த அன்பு உள்ளத்தை இறையாட்சி பணியாளர்கள் தங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு உள்ளம் நிச்சயமாக அவர்களுடைய பணிகளை இலகுவாக்கும், எதையும் ஏற்றுக்கொள்ளும். எத்தகைய கடினமான நிலை தோன்றினாலும் சாதுரியமாக அந்த நிலைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளவும் தங்களுடைய பணிகளை விரிவாக்கிக் கொள்ளவும் அது வழிவகுக்கும். ஆகவே அன்பின் மூலமாக இந்த உலகத்திலே பலவற்றை சாதிக்க முடியும் என்பதை இயேசு காட்டியிருக்கிறார். நாமும் அவர் வழி செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நாவுகள் அனைத்துமே முழங்கும், எந்நாளுமே சிரங்கள் பணியும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
கசிந்திடும் கண்ணீர் கனிந்திடும் இதயம், கூப்பிடும் கரங்கள் உன் துதி பாடிடும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
மீட்கின்ற வலிமையின் வல்லவா, எமை காக்கின்ற வலிமையின் நல்லவா.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
பேய்களை அடக்கினீர், நோய்களை மாற்றினீர், நாடிடும் மக்களின் பசிப்பிணி போக்கினீர்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.